Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களில் தேவனுடைய சிலுவை பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிற நாட்கள் இன்றைக்கும் கர்த்தர் நமக்காக சிலுவிலே பட்ட பாடுகளின் ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்நாள் முழுதும் கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்படி விரும்புகிறார். இன்றைக்கும் உங்களுடைய சூழ்நிலையின் மத்தியிலும் பாதிப்புகள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றின் நடுவிலும் கல்வாரி சிலுவிலே நமக்காக பாடுகளை ஏற்றவருடைய திட்டம், சித்தம் நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும். அல்லேலூயா, அல்லேலூயா. சகல பாவங்களை மூடுகிற அன்பு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவனுடைய அன்பை விளங்க பண்ணினார் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, பிசாசு கொண்டு வருகிறது பகை, விரோதங்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அன்பு மூடி இருந்தது. ஆனால் சாத்தானுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்த பொழுது பாவம் அவர்களை மூட ஆரம்பித்தது. அவர்களை தேவனை விட்டு பிரித்து பகையை கொண்டு வந்து விரோதத்தை உண்டு பண்ண பிசாசுடைய திட்டம் செயல்பட்டது. அந்த நாட்களிலிருந்து தொடர்ந்து தேவனுடைய ஜனங்களுக்குள்ளாக, குடும்பங்களுக்குள்ளாக, சகோதரத்துவத்துக்குள்ளாக, சமுதாயத்துக்குள்ளாக, பிள்ளைகள், பெற்றோர், கணவன், மனைவி, பல விதங்களிலே பகையை சத்துரு உண்டாக்கி விரோதங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். வேலை செய்கிற ஸ்தலத்தில் பாருங்கள், அநேக பகைகள், விரோதங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட பாருங்கள், இன்றைக்கு நிறைய பகைகள், விரோதங்கள், இப்படி பல விதத்துல இன்றைக்கு பிசாசுடைய காரியங்கள் குடும்பங்களுக்குள் விரோதமாய் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. எங்க திரும்பினாலும் ஒருவருக்கொருவர் விரோதமான பகைகள், குற்றச்சாட்டுகள், குறைகள், காயப்படுத்துதல்கள். எங்கு திரும்பினாலும் குடும்பங்களில் விரோதங்களை எழுப்புகிற காரியங்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு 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 தேவைக்கெல்லாம் தேவை சந்திக்கப்படல, ஒரு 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 காரியத்தை நாம் ஒரு அன்பா பேசாம இருந்தா அந்த வார்த்தையில, கடினமான வார்த்தையில பகை, விரோதம். ஆனால் வேதம் சொல்லுகிறது அன்பு சகல பாவங்களை மூடும். நாம் எவ்வளவு பாவத்தை ஆண்டவருக்கு விரோதமாய் செய்தாலும் இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் போது அந்த அன்பு எல்லா பாவங்களையும் மூடுகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களை, கல்வாரி சிலுவை நோக்கி பாருங்கள். அங்குதான் பாவங்களை மூடுகிற அன்பு வெளிப்பட்டது. நமக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த அந்த அன்பை இன்றைக்கு அவர் ஊற்றுகிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பகை, விரோதம் குடும்பத்துக்குள்ள இருந்தா, உங்க வாழ்க்கைக்குள்ள இருந்தா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த வகையில் ஒரு பாவம் இருந்தால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயம் மன்னிப்பார். பாவத்தை அந்த அன்பு மூடி நம்மை ரட்சிப்பார், விடுவிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீங்கள் எல்லா பாவங்களையும் மூடுகிற அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் எந்தெந்த விதத்தில் விரோதங்கள், பகைகள், பாதிப்புகள், ஆண்டவரே குடும்பங்களை பிரிக்கிற உடைக்கிற காரியங்கள், ஆண்டவரே உமது அன்பை, உமது ஆண்டவரே ஆசீர்வாதங்களை விட்டு விலகி போக பண்ணுகிற, பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போகிற விரோதங்கள் எல்லாவற்றையும் ஒழிய பண்ணும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய அன்பினாலே ஆண்டவரே ஒவ்வொரு பாவங்களை நீர்த்தாமே மன்னித்து பரிசுத்தமாக்கி வாழ வைக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. சகல பாவங்களை மூடுகிற அன்பு எங்களுக்காக சிலுவையில வெளிப்பட்டபடினால் அந்த அன்பில இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை முன் நிரப்பி மூடி மறைத்து ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ சமாதானம் இறங்கட்டும். எல்லா பகைகளும் விலகட்டும். விரோதங்களை ஒழிய பண்ணும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்துல சத்துரு ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு விலகும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையை விட்டு விலகும்படி ஜெபிக்கிறேன். அவன் கொண்டு வந்த பகை விரோதங்கள் எல்லாம் ஒழிய பண்ணும்படி உமது வல்லமையான கரத்தின் விடுதலை அனுப்பும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்தும். உம்முடைய அன்பை ஒவ்வொரு இருதயங்களில் ஊற்றி அன்பினாலே வாழ்ந்திருக்க உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அன்பு நம்மை மூடட்டும். அவருக்கு சாட்சியாய் வாழ ஒப்பு கொடுப்போம். ஆமென்.